பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. அன்பிற்கினிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களது பொருளாதாரத்திலிருந்து சதக்கா செய்வதை பற்றி சொல்கின்ற பொழுது சதக்கா செய்வனுடைய பொருளாதாரம் வந்து குறைவடையாது என்று சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த செய்தியை நாங்கள் கேட்கின்ற பொழுது பொதுவாக சதக்கா செய்யாமல் மக்கள் உலோபித்தனம் காட்டுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், எங்களோட பொருளாதாரம் குறைஞ்சிரும். எங்கள்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குதுன்னு சொன்னால் அதில் ஒரு அஞ்சூறு ரூபாய் நாங்கள் சதக்கா செஞ்சுட்டா தொள்ளா ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா ஆகிரும் அப்படின்னு குறையும் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க வந்து மா நகஸ் மா நகச சதகத்துன் மிம்மால், அதாவது வந்து ஒரு மனிதனுடைய பொருளாதாரத்தில் வந்து அதாவது சதக்கா செய்வது வந்து அவனுடைய பொருளாதாரத்தை குறைக்காது. வமா ஜாதல்லாஹு அப்தம் பி அஃவின் இல்லா இஸ்ஸா, அதே நேரம் வந்து ஒரு மனிதன் வந்து அல்லாஹ்வுக்காக வேண்டி மன்னித்து விடுகின்றான் சொன்னால் அவனை அல்லாஹ் கண்ணியப்படுத்துகின்றான். அதே போன்று வமா தவாத அஹதுன் லில்லாஹி இல்லா ரஃபாஹுல்லாஹ், அதே நேரம் யார் வந்து அல்லாஹ்வுக்காக வேண்டி பணிந்து போகின்றானோ அவனை அல்லாஹு தஆலா உயர்த்துகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமிலே ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி எட்டாம் இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்ட செய்தியிலே சொல்கிறார்கள். இதே போன்று அல்லாஹு தஆலா சூரத்து சபாயிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபுஹு, நீங்கள் செலவழிக்கக்கூடியதை அல்லாஹு தஆலா உங்களுக்கு பின்னால தருவான், அதை மாற்றீடாக அல்லாஹ் தருவான், அதை அதை என்ன செய்ய மாட்டான், அதை அப்படி இல்லாமல் ஆக்கிவிட மாட்டான் என்று அல்லாஹு தஆலா தெளிவாக சொல்கின்றான். அன்புக்குரியவர்களே, தொடர்ந்து அந்த வசனத்தில் கடைசியில் சொல்லும்போது வஹுவ ஹைருர் ராசிகீன், அவன்தான் உணவளிப்பவர்களில் அதாவது வாழ்வாதாரம் வழங்குவோர்களெல்லாம் மிகச்சிறந்தவனாக நான் இருக்கிறேன் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்புக்குரியவர்களே, நாங்கள் எங்களது பொருளாதாரத்தை சதக்கா செய்கின்ற பொழுது அல்லாஹ் அதனை நிரப்பமாக எங்களுக்கு மீண்டும் தருவான், அது வந்து எங்களுக்கு ஒருபோதும் குறையாது என்ற எண்ணத்தோடு நாங்கள் சதக்காக்களில் ஆர்வத்தோடு ஈடுபடுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நல்ல நிலையை எனக்கும் உங்களுக்கும் ஆக்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா.